மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை தாம்பரம் சானிட்டோரியம் அருகே சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. கார்களை ஏற்றி செல்லும் சரக்கு ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை தாம்பரம் சானிட்டோரியம் அருகே சரக்கு ரயில் ஒன்று தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கார்களை ஏற்றி செல்லும் சரக்கு ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருப்பதால் அந்த பகுதியை பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை தாம்பரம் சானிட்டோரியம் அருகே கார்களை ஏற்றி செல்லும் சரக்கு ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருப்பதால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கார்களை ஏற்றி செல்லும் சரக்கு ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தாம்பரம் ரயில்வே பணிமனையில் இருந்து அரக்கோணத்திற்கு கார்களை ஏற்றி சென்ற சரக்கு ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டு இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது அதிகாரிகள் பார்வையிட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தாம்பரம் சானிட்டோரியம் அருகே கார்களை ஏற்றி செல்லும் சரக்கு ரயிலின் 3 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தாம்பரம் ரயில்வே பணிமனையில் இருந்து அரக்கோணத்திற்கு கார்களை ஏற்றி சென்ற போது இந்த சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருப்பதால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் டேனியல், இந்த சரக்கு ரயில் தடம் புரண்டதற்கான காரணம் ஏதேனும் தெரிய வந்திருக்கா? விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தாம்பரம் சானிட்டோரியம் பணிமனையிலிருந்து ரயில்வே நிலையம் சென்று கொண்டிருந்த ரயில், சரக்கு ரயில், அதாவது ரயில்வே தண்டவாளம் மாறும்போது திடீரென தடம் புரண்டது. 3 பெட்டிகள் இதில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக ஊழியர்கள் அதை சரி செய்யும் பணியில தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை புறநகர் ரயில்கள் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் செல்லும் வழித்தடத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்த சில மணி நேரங்களில் இந்த மீட்பு பணி பிரச்சனைகள் இல்லாமல் நடைபெறும் என கூறப்படுகிறது. இந்த அதாவது இது வந்து கார் ஏற்றி செல்லுகிற சரக்கு ரயில்கள். இந்த ரயில் வந்து பணிமனையிலிருந்து பழுது பார்க்கப்பட்டு மீண்டும் அதோட பணியை தொடர்வதற்காக தாம்பரம் ரயில்வே நிலையம் பிளாட்ஃபார்முக்கு கொண்டு செல்லும் போது இந்த தற்பொழுது இந்த தண்டவாளம் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இது மொத்தம் 18 பெட்டிகளை கொண்ட இந்த ரயிலானது தற்பொழுது 3 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இப்போ இந்த பகுதியில் தற்பொழுது ரயில்வே அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் இந்த மீட்பு பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். அருணேஷ், இந்த விபத்துல வந்து யாருக்கும் எந்த ஒரு விபத்துகளும் ஏற்படவில்லை, எந்த ஒரு காயங்களும் இல்லை என முதற்கட்ட தகவலை தெரிவிக்கப்படுகிறது. இது வந்து விசாரணைக்கு பின்பே இந்த விபத்து எதனால் ஏற்பட்டது, இது தடம் புரண்டதுக்கான காரணம் என்ன என கூறப்படுகிறது. அதுவும் இல்லாமல் தடுப்பணை மோதியுள்ளது. அதாவது ரயில்கள் ஏடில் போய் நிற்கக்கூடிய அந்த தடுப்பணை எனப்படுகிற அந்த தடுப்புல இந்த ரயில் மோதி அது ரயில் வந்து சேதமாகி நின்றுள்ளது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி டேனியல்.